Welcome alpha. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்களை எல்லாம் வாழ்த்துகிறேன். Let us continue studying about the Word of God. Let's turn our Bibles to Proverbs third chapter, first verse.
என் மகனே, என் போதகத்தை மறவாதே. உன் இருதயம் என் கட்டளைகளை காக்க கடவது. அவைகள் உனக்கு நீடித்த நாட்களையும் தீர்க்காயுசையும் சமாதானத்தையும் பெருகப்பண்ணும்.
We have been studying about the Word of God. அதனால வருகிற நன்மைகள் எல்லாற்றையும் நம்ம வாசித்து கொண்டு வருகிறோம். அவைகள் நமக்கு நீடித்த நாட்களையும் தீர்க்காயுசையும் சமாதானத்தையும் பெருக பண்ணும். இப்போ இதே பகுதியை இங்கே உபாகமம் ஆறாம் அதிகாரத்துக்கு, இது எங்கேருந்து வருதுன்னு கேட்டிங்கன்னா, root of this word in Proverb, it is coming from Deuteronomy chapter six. ஒன்றாவது வசனத்தை வாசிங்க.
நீ உன் தேவனாகிய கர்த்தருக்கு பயந்து உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் நீயும் உன் குமாரனும் உன் குமாரத்தியும் நான் உனக்கு விதிக்கிற அவருடைய எல்லா கற்பனைகளையும் கட்டளைகளையும் கைக்கொள்ளுகிறதினாலே உன் வாழ்நாட்கள் நீடித்திருக்கும்படி நீங்கள் சுதந்தரிக்கப் போகிற தேசத்திலே கைக்கொள்வதற்காக உங்களுக்கு போதிக்க வேண்டும் என்று உங்கள் தேவனாகிய கர்த்தர் கற்பித்த கற்பனைகளையும் கட்டளைகளையும் நியாயங்களும் இவைகளே.
இப்போ நல்லா நம்ம புரிஞ்சுக்கணும், இஸ்ரேல் புத்திரர்கள் எகிப்தில் அடிமையாக இருந்தார்கள். அதாவது it's equivalent to நம்ம வந்து பாவத்துக்கு அடிமையாக இருக்கிறது. ரெண்டாவது, கிறிஸ்து இயேசுவினால் நாம் ரட்சிக்கப்பட்டு நாம் பாவத்திலிருந்து வெளியே வர்றது, எகிப்திலிருந்து வெளியே வர்றது, இஸ்ரேல் புத்திரர்கள் எ எகிப்திலிருந்து வெளியே வர்றதுக்கு சமானம். ரெண்டாவது, அவனுக்கு அவர்கள் வனாந்திர வாழ்க்கை வாழ் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். வனாந்திரத்தில் அவர்களை வழி நடத்தி கொண்டு வந்தார். அது இவ்வுலகத்தின் வாழ்க்கைக்கு சமானம். இப்போ ப்ராமிஸ்ட் லேண்டுக்கு போகும்போது, ப்ராமிஸ்ட் லேண்டு போகும்போது என்னென்ன செய்யணும் அப்படின்றத அவர் திருப்பி திருப்பி சொல்கிறாரு. இந்த இடத்துலையும் வாசிக்கிறோம் நம்ம, உன் கட்டளைகளையும் கை கொண்டுக்கிறதுனாலே உன் வாழ்நாள் நீடித்திருக்க முடியும். தேவனுடைய கற்பனைகளையும் கற்ப கட்டளைகளையும் நம்ம கை கொள்கிறதுனால ஆட்டோமேட்டிக்காக நம்முடைய வாழ்நாள் நீடித்திருக்கும்.
இது வந்து நல்லா புரிஞ்சுக்கணும் நம்ம. இப்போ வேத வசனத்தை வாசிக்கிறதுனால நம்மளுக்கு தான் நன்மை வருகிறது, அது நல்லா வரணும். அப்புறம் இன்னொன்று வாசிக்கணும்னு கேட்டாங்கன்னா, இதே அதிகாரம் உபாகமம் ஆறாம் அதிகாரம் நாலாவது வசனத்திலிருந்து வாசனம்.
இஸ்ரவேலே கேள், நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர். நீ உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக.
இதுதான் இயேசு இயேசு சொன்ன சொல்லி கொடுத்தாரு. உன் தேவனாய கர்த்தரிடத்தில் முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக. ஆ
இன்று நான் உனக்கு கட்டளையிடுகிற இந்த வார்த்தைகள் உன் இருதயத்தில் இருக்க கடவது.
சரி, வேத வசனம் நம்ம இருதயத்தில் எப்பொழுதும் இருந்து கொண்டு இருக்க வேண்டும். அப்போ தான் நம்ம successful living, best way of living வாழ முடியும். ஆ
நீ அவைகளை உன் பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதித்து,
கருத்தான மீனிங்ஃபுல்லாக போதித்து. ஆ
நீ உன் வீட்டில் உட்கார்ந்திருக்கிற போதும், வழியில் நடக்கிற போதும், படுத்து கொள்ளுகிற போதும், எழுந்திருக்கிற போதும் அவைகளை குறித்து பேசி,
சரி, இப்போ இது எக்ஸ்பிளனேஷன் எப்படி கொடுக்குறாரு பார்த்தீங்களா? நீ உன் பிள்ளைகளுக்கு அதாவது கருத்தாய் போதித்து உன் வீட்டில் உட்கார்ந்திருக்கிற போதும். இதெல்லாம் நம்ம செய்கிறோமா இல்லையான்னு டவுட்டு தான். இங்கே தான் நம்மளுக்கு ப்ராப்ளம் மாட்டிக்கிறோம். வீட்டில் உட்கார்ந்துருக்கிற போதும், வழியில் நடக்கும் போதும், வெளியில் போகும்போதும், படுத்து கொள்ளுகிற போதும், எழுந்திருக்கிற போதும் அவைகளை குறித்து பேசி. அப்போ என்ன சொல்கிறாருன்னா, நீ பேசுறது எல்லாமே தேவனுடைய வார்த்தைகளாக இருக்க வேண்டும். தேவனுடைய வார்த்தையை தவிர்த்து வேறு எதையும் பேசாத. பேசினா your body and your soul and your spirit is not designed to accept any other thing other than the word of God. நல்லா புரிஞ்சுக்கணும். இது பண்ணும்போது நாம் அவர் சமூகத்தில் நல்லா இருப்போம். நம்ம நீடித்த நாட்களாக சந்தோஷமாக நீடித்த நம்ம நாட்களாக இருக்க முடியும். ஆ
அவைகளை உன் கையின் மேல் அடையாளமாக கட்டிக்கொள்வாயாக.
சரி, கையின் மேலே அடையாளமாக கட்டுறது. நிறைய பேர் கயிறு கட்டிக்குவாங்க, இதை சம்திங் இதை பண்ணுவாங்க. இங்கே கர்த்தர் சொல்கிறார், தன் வேதத்தை கட்டிக்கொள். ஆ இதெல்லாம் the ways கர்த்தர் சொல்லிக் கொடுக்குற காரியங்கள். ஆ
அவைகள் உன் கண்களுக்கு நடுவே ஞாபகக்குறியாய் இருக்க கடவது.
ஆ ஆ
அவைகளை உன் வீட்டு நிலைகளிலும் உன் வாசல்களிலும் எழுதுவாயாக.
இப்போ புரிஞ்சுக்கோங்க, இது செய்யும்போது நம்ம எல்லாரும் வீட்டில் வசனம் போட்டு வச்சுருக்கோம். ஏன்னா உங்களுக்கு மீனிங் புரியுதுன்னா இதுக்கு தான் ரீசன். ஏனென்றால் அதை நம்மளே வாசிக்கணும் முதல்ல. இதில் வந்து உன் வழியிலெல்லாம் கர்த்தர் உன்னை கா பாதுகாப்பார்னு ஒரு வசனம் போட்டிருக்கோம். அதை படிச்சுட்டு தான் போகணும் நம்ம. ஆனால் நம்மளுக்கு தெரியாது, சும்மா போட்டு வச்சுருப்போம். இதுதான் it's not a practical Christian life. Practical Christian லைஃப்னால் அதை வாசித்து அனுதினமும் அதை நம்ம இருதயத்துக்குள்ளே வச்சுட்டு, நான் வெளியே போகும்போதும் நான் உட்காரும் போதும் நான் நடக்கும் போதும் எப்பொழுதுமே இவைகளை குறித்து பேசி, கர்த்தர் என்னை ஆசிக்கிற ஆசீர்வதிக்கிற தேவன், அவர் என்னை முழுவதுமாக ஆசீர்வதித்து வழி நடத்துவார் என்பதை நாம் குறித்து பேசிக்கொண்டே இருக்கும்போது then success and everything will follow. அப்போ இங்கே நீதி நீதிமொழிகள் மூணாம் அதிகாரத்தில் கூறப்பட்டு கூறப்பட்டுள்ளபடி நீடித்த நாட்களையும் தீர்க்காயுசையும் சமாதானத்தையும் பெருக பண்ணும். தேவனுடைய வசனம் நம்மளுக்கு சமாதானத்தை பெருக பண்ணும். இதை தான் இயேசு சொன்னார். இயேசு என்ன சொன்னார்னா, மத்தேயு அஞ்சாம் அதிகாரத்துக்கு போவோம். இது கர்த்தருக்கு பிரியமானவைகளை குறித்து அவர் பேசிக்கொண்டிருக்கிறார். அஞ்சாம் அதிகாரம் பதிமூணாவது வசனம். ஆ
நீங்கள் பூமிக்கு உப்பாயிருக்கிறீர்கள்.
அதாவது பூமி முழுவதும் உப்பற்று இருந்தாலும் நீங்கள் உப்பாய் இருக்கிறீர்கள். ஆ
உப்பானது சாரமற்று போனால் எதினால் சாரமாக்கப்படும்?
ஆ
வெளியே கொட்டப்படுவதற்கும் மனுஷரால் மிதிக்கப்படுவதற்குமே ஒழிய வேறொன்றுக்கும் உதவாது.
உப்பு நல்லா இருக்கும்போது தான் அதை நம்ம போட்டு சாப்பிட்டா it will be beneficial. இப்போ இல்லாட்டி நம்ம useless. Our life should be examples. எப்பவுமே நல்லா புரிஞ்சுக்கோங்க, life our life is not examples, we will lose the favour of God and the blessing of God and everything. When we read the word of God, we have to take it inside, inside our heart and keep it and keep on reciting the word of God. Ah, வாசிங்க.
நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாயிருக்கிறீர்கள்.
பார்த்தீங்களா, நம்ம தான் லைட்டுன்றாரு. இப்போ வந்து அவர் என்ன சொல்கிறாரு, ஏன் அதை பண்ணணும்னு கேட்டால், நம்ம we are light of the world. அதனால் மக்கள் நம்ம மலை மலை மேலே இருக்கிற வெளிச்சம், பட்டணம் வெளிச்சம் இருந்துச்சுன்னா மக்கள் அதை பார்த்து கொண்டே நடப்பாங்க. நம்ம ல நம்ம லைஃப் லைஃப் லைட் ஃபுல்லாக லைட்டாக இருந்துச்சுன்னா நம்ம அதை பார்த்து கொண்டே நடப்போம்.
நடக்கும்போது உலகத்தின் மக்கள் பா அதை பார்த்து கொண்டு நடக்கும்போது தங்கள் வா அவர்கள் வாழ்க்கையும் மா மாறு மாற தொடங்கும். அதான் அர்த்தம். ஆ
நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாயிருக்கிறீர்கள்.
ம்
மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது.
ம்
விளக்கை கொளுத்தி மரக்காலால் மூடி வைக்காமல் விளக்கு தண்டின் மேல் வைப்பார்கள்.
ஆ ம்
அப்பொழுது அது வீட்டில் உள்ள யாவருக்கும் வெளிச்சம் கொடுக்கும்.
பார்த்தீங்களா? இதுதான் வீட்டில் உள்ள யாவருக்கும், முதல்ல வீட்டில் உள்ள யாவருக்கும், தென் சபையில் உள்ள யாவருக்கும், தென் சொசைட்டியில் உள்ள யாவருக்கும் வெளிச்சம் தரும். ஆ
இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளைக் கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது.
என்னுடைய வெளிச்சம் மக்கள் மற்ற இடத்துல பிரகாசிக்க கடவுதுன்னா என்ன செய்யணும்னா, நான் முதல்ல தேவனாகிய கர்த்தருடைய வார்த்தைகளை நான் எனக்குள்ள வைத்திருக்க வேண்டும். வைத்திருக்கும் போது நான் ஆட்டோமேட்டிக்காக I start living according to the word of God, and I'll start shining at the light, and that light will be given to us and through, shown to the world, and the world will recognize and say, this is a different person, we and uh, it's full of light அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லுவாங்க.